மாடி ஆ மாடி.
மாடியா? ஏன் ஒரு பாப்பா ட்ரெஸ் இல்லாமல் இருக்கான்?
அது ட்ரெஸ் அவுத்து விட்டேன்.
ஏன்?
ட்ரெஸ் பிஞ்சு போயிடுச்சு.
என் குழந்த
குழந்தைய அதனால ட்ரெஸ் இல்லாமல் இருக்கா?
என்ன ஏணிப்படி போகிறான்?
பாருங்க, ஏனியை பாருங்க, வீட்டுக்கு தளம் வீட்டுக்கு.
இங்க சர்க்கேஸ் இருக்கு பாருங்க.
ஆனால் சீலிங்கே இல்லையே. இங்கே ஒரு ஸ்லைடு வச்சுருக்காங்க உள்ள. இது ஸ்லைடு. இது வந்து என்னது பாப்பா, மாவு இடிக்கிறதா?
பாத்ரூம்
பாத்ரூம் டாய்லெட்.
பாத்ரூம் அது?
இல்ல மாவு இருக்குது.
ஆ, மாவு உடைக்கிறதா? மாவு அரைக்கிறது.
அதுக்குள்ளே எப்படி போய் இடிப்பாங்க?
உரல் உரல் ஜம்ப் பண்ணி தான் போகணும். அதுக்கு தான் மாடி வச்சுருக்கால. இங்கேருந்து இப்படி போய் மேலே வந்து இங்கே துணி காய போடணுமா?
ஆஹா,
இது அம்மா, இது பாப்பா. பாப்பாவுக்கு ஒரு திஷ்டி பொட்டு வேறு அழகாக வச்சுக்குது. பாப்பா என்ன ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது, அதுதான் ஒரு மாதிரி இருக்குது. இது வாசலா? மேலே டாப்பு சீலிங்லாம்
எனக்கு அது போட்டா உண்டுது எல்லாமே.
அப்படியா?
அந்த விட்டுட்டேன்.
ம்.
அப்பா சட்டையும் எடுத்துட்டு அந்த பட்டன் எடுத்துட்டு அடிப்போம்.
கட்டினாதான்
சரி நீ தூங்கு தூங்கு, நான் நைட் அடிச்சு.
தூக்கமா வருது.
பாப்பா என்ன அடுத்தது கட்டுறாங்க தெரியலையே. பாப்பா என்னது அது?
ம்
பக்கத்தில் ஒரு ரூமா? யாருக்கு அந்த ரூமு?
அது நீங்க பாருங்க.
ஓ, அனிமல்ஸ்க்கா? சரி சரி. அப்பப்போ உடஞ்சிருது வேற, டென்ஷன் ஆகிடுறா பாப்பா. அனிமல்ஸ்க்கு ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. ம்,
ஒன்று விழுந்தா கூட எல்லாமே விழுந்துரும் போல.
அப்படியா?
அவளுக்கு சின்ன சின்னதா இருக்கு.
ம். எங்கேருந்து வாங்குனீங்க இந்த அனிமல்ஸ்லாம்?
ஜி கடையில இருந்து
கடையிலேருந்து வாங்குனீங்களா? அனிமல்ஸும் கடையில் விற்கிறாங்களாப்பா? விற்கிறாங்களாப்பா? இங்கே பாருங்கப்பா, என்ன
பொம்மை அனிமல்.
பொம்மை அனிமல்ஸாம்ப்பா. ச்சே, அதுக்கு ஒரு படிக்கட்டா? என் படிக்கட்டு வழியாக தான் ஏறி போகணுமா?
வாசல் திறந்து விடு பாப்பா. இது இது வாசலை வச்சிரு இப்படி.
வாசல் தான். ஆஹா,
ம், ஆமாம், வாசல்ல இருந்தானே அனிமல்ஸ்லாம் ஏறி போவோம். ஜம்ப் பண்ணி எப்படி போவோம் அது?
ம்
ம்,
இவங்க நிற்க மாட்டாங்களா? படுத்தான் கிடப்பாங்களா?
அவங்களுக்குலாம் இடுப்பு இல்லை, படுத்து தான் கிடப்பாங்க. என்னப்பா,
அவங்க நைட் ஆயிடுச்சு தூங்குறாங்க அவங்க காலத்துல.
அவங்க காலத்தில் நைட் ஆயிடுச்சா? ஆ
அப்ப இது
கீழே வை, கீழே
ம்.
போப்பா போப்பா
ஆ, நாங்கள் கட்டுற வீடு தான் எங்களுக்கு பிடிக்கும்.
கீழே வைமா.
நீங்களாம் ஒன்றும் கட்ட வேண்டாம்.
ஆ அப்படி வை.
ஆ,
அழகா இருக்கா? ஆ இப்போ அதை அப்படி வை.
ம்.
அவ்வளோதான். இப்படி தான் வீடு இருக்கும்.
இப்போ இது மேலே அனிமல்ஸ்க்கு பாதுகாப்பா.
போப்பா
இது இது விட்டுரு, வேண்டாம். இதுக்கு ஒரு ஏணி வச்சுருவோம். அவ்வளோதான்.
அப்பா.
ம்.
அங்கே போர்ட்டிகோவா? பயங்கரம்பா.
கார்லாம் மேலே ஏற்றி தான் விடுவாங்க. நாங்கள் டென்ஷன் ஆயிடுறா வீடு உடஞ்சோடனே.
என்ன ரெண்டு சட்டையா? அப்பா அந்த ப்ளூ சட்டையும் தந்துட வேண்டியதுதானப்பா, அதுக்கு அடிக்கணும் மிச்சம் கிடக்கல.
ம் போச்சு.
தானே
கீழே கொட்டிடாதீங்கம்மா.
இருங்க, நாங்க சொல்றோம்.
ஸ்னாப் பட்டன் இது ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ணது நம்ம.
ஆமா, அதுல போட்டு வந்துச்சு.
ம் அதுக்கான மிஷின்.
போட்டு வந்துச்சா நாங்க அவுத்துட்டோம்.
ம் அவுத்துட்டிங்களா?
அவுத்துட்டு இல்ல ரெண்டு இது பக்கத்துலயும் இதையும் இதையும் வச்சுட்டு, ஆமா அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ஆ வச்சு சட்டையில் இப்படி ஸ்னாப் பண்ணும்.
இந்த மாதிரி அமைக்கிட்டோம்னா அழகா வரும்.
ம்
அந்தாப்பா.
லைட்டா மகனாலே பா, அதான் இந்த இது இருக்குல்லப்பா, போட
அப்படியா?
ஆமாம்மா.
வேண்டியது.
இது மூணு வகையா இருக்குப்பா.
மூணு வகத்தில் கூட இருக்கும், இல்லைன்னா நாலு வகத்தில கூட இருக்கும். எல்லா வகத்திலையும் இருக்கும்.
ஒரு அவ்வளோதான்.
நான் சொல்றேன்.
அப்பா நான் உங்களுக்கு மூணு மூணு எடுத்துக்கிட்டா?
காமிங்க.
ம்
ம் சூப்பராக வந்திருக்கு.
வழங்காச்சா தானே
எப்படி இருக்குது? குட்டா?
குட்.
பாருங்கள், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து தானேங்க.
அடுத்த ஆமாம், ஆன் பண்ணல, ஆர்டர் பண்ணோம்.
ஆ சாரி, ஆர்டர் பண்ணோம், மொக்க வாங்கிட்டேனே. இந்த பட்டனு ஷர்ட்ஸில் வந்து தைச்சி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்கே அவங்க அது வந்து அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு இப்படி டைரெக்டாக பேசணுன்னா வர மாட்டேதுங்க.
ம்
அப்பா இதை வச்சு பெல்ட்டுக்கு ஓட்டை கூட போடலாமாப்பா?
ஆமாம், போட்டிருக்கு. அதில் அதில் என்னென்ன ப்ராசஸ் இருக்கு காமி பார்ப்போம்.
அது பெல்ட்டுக்கு ஓட்டை போடலான்னு போட்டிருக்கு, ஆனால் ஓட்டை போட்டிருக்கு பின்னு தரலையே.
ஆ இந்த பட்டன் போட்டுக்கலாம்ல பெல்ட்டில்?
பெல்ட்டுக்கு ஓட்டை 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 தான் போடணும்.
ஓட்டை மட்டும் தான் போடணும். ஆமாம், அதில் பின் இருக்கும்ண்ணே.
திக்காக வேறு இருக்கும். இதுவே திக்காக இருக்குது, அடிக்க முடியல.
கடையில் இந்த மாதிரி ஸ்னாப் பட்டன் அடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. அதனால் நம்ம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி ஆ
எக்ஸ்ட்ரா கேட்கல, முடியாதுன்ட்டான், தெரியாதுன்றான்.
முடியாதுன்ட்டான்.
இந்த பட்டன் நாங்கள் அடித்து பழக்கம் இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்றான்.
அதனால் நம்ம ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கி கையில் அடித்தாச்சு. சிம்பிளாக முடிஞ்சிச்சு. இதுதான் நியூ இயர் ட்ரெஸ்ஸு. அப்போ அது நம்ம ஆ ப்ளூ கலர் தான் கிறிஸ்மஸ்க்கு போட்டாச்சே பாப்பா.
அது இல்ல, இது பரவாயில்லம்மா, ப்ளூ தானே எல்லாரும் போடணும்.
ஆ சரி.
அது கூட அம்மாவுக்கு தெரியல.